கூட்டங்கள், உங்கள் கூட்டங்கள் வந்து ஒரு 4-5 முறை வந்து இதில் கலந்துருக்கேன். அப்போ இருந்து பார்க்கும்போது வந்து ஆரம்பத்தில் நீங்கள் பேசுன கேட்டிருக்கேன், இப்போ பேசுகிறதையும் கேட்குறேன். இப்போ பேசுகிறவங்க எண்ணிக்கையும் கூடியிருக்கு, உங்கள் பேச்சோட தரமும் கூடியிருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்துடுறீங்க, சொல்லிடுறீங்க. அது சந்தோஷமாக இருக்குது, நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். அது வந்து
இத்தனைக்கு கமலா பேசாம.
பேசும்போது சொன்னாங்க, குற்றாலிங்கேஸ்வரர் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு அருவியில் குளிக்கிறதுக்கு தாழ்த்தப்பட்டவர்களை உடலை அனுமதிக்கலை அப்படிங்கிறது எனக்கு அது புதிய செய்தியாக இருந்தது. தமிழ்நாட்டிலையும் இப்படி அந்த மாதிரி இருந்திருக்கு.
ம்.
முதல் ஆரம்பத்தில் வந்து காந்தி ஃபேமிலி எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்தார். கூப்பிட்டு வந்து அந்த ஜாதி தீண்டாமையை ஒழிக்கணுன்ட்டு மீட்டிங் போட்டாங்க.
அது பேங்க் அது இன்னொன்று சொல்லணும், ஒரு நடுவில் குறுக்கிட நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
குற்றால ஈஸ்வரர் கோயிலில் குற்றால ஈஸ்வரர் அந்த ஈஸ்வரரை தாண்டி தான் போய் அருவியில் குளிக்கணும். அருவியில் குளிக்கிறதுக்கு தடை. குற்றப்பரம்பரை இருக்கு இல்லையா? குற்றப்பரம்பரையில் வேலராமூர்த்தி வரும்போது நம்ம ஒரு கதை சொன்னோம். அவங்க ஒரு கிணறு இருக்கும், அந்த கிணத்துல தான் இருக்கட்டும், அந்த கிணத்துல தான் எல்லாரும் போய் தண்ணி எடுத்து குடிக்கிற மாதிரி இருக்கும். அந்த கிணத்துல எடுக்கக்கூடிய நீரை வந்து எடுக்க விட மாட்டாங்க. அப்போ அவன் அந்த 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 படத்துடைய அந்த கதையுடைய நாயகன் சொல்லுவான், காற்று எல்லாத்தையும் தாண்டி தான் போகுது. நீ சுவாசித்த காற்றை நான் சுவாசிக்கிறேன், நான் சுவாசித்த காற்றை எல்லாத்தையும் சுவாசிக்கிறோம், அதுக்கெல்லாம் தடை இல்லை. இந்த தண்ணியை நாய் குடிக்குது, அதுக்கெல்லாம் தடை இல்லை. மனுஷன் நாங்கள் குடிச்சா என்ன தடை? அது அந்த தீண்டத்தகாதவரோட மிகப்பெரிய நாய் குடிக்கிற தண்ணியை கூட மனுஷன் குடிக்க விடாம தடை பண்ண மனிதர்கள் நீ தானே. அது அது மிகப்பெரிய உக்கிரமமான பேச்சு. அது புதிய செய்தி தான், புதிய செய்தி தான் பேங்கருக்கு இருந்தாலும் ஆழமான செய்தி அது. சொல்லுங்க பேங்க்.
நாய் குட்டிக்கெல்லாம் மனுஷங்களுக்கு கூடாதுங்கிறது ஒரு அது வந்து
அதனால தான் நாய் குடிக்கலாம், நாய் இருக்கும் நரியே இருக்கும் நானா ஏற்பேன்.
நாய் கூட அதான் அந்த நம்ம பூரிஜியானார் கோயிலுக்கு பக்கத்தில் அந்த மீட்டிங் போட்டிருப்பார். அப்போ வந்து காந்திக்கே தெரியாமல் காந்தி கஸ்தூரிபா இப்போ காந்தியோட செக்ரட்டரி வந்து மகாதேவ் தேசாய் அவரோட இப்போ எல்லாம் கூப்பிட்டு போயிடுவாங்க, அங்கே கோயிலுக்குள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அந்த கோயிலுக்குள்ளே தாழ்த்தப்பட்டு வரக்கூடாதுன்னு தடை இருக்கும். அந்த தடை இருக்கிற வரைக்கும் கோயிலுக்குள்ளே போகக்கூடாதுங்கிறதான் காந்தியோட எண்ணம். ஏன்னா அப்படி நம்ம கூட இருந்தவங்களே இதை செஞ்சிட்டாங்களேங்கிறம்போது காந்திக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால் வந்து தேசாய் இப்படி பண்ணிட்டானேன்ட்டு ரொம்ப வருத்தப்பட்டு உபவாசமெல்லாம் இருக்கிற அளவுக்கு போயிடுவார். பிறகு அங்கே ஒரு வழியாக இது பண்ணுவாங்க. இப்போ இவங்க சொன்னோடனே எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. இப்போ தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலில் இங்கெல்லாம் தீண்டத்தவர்கள் போகக்கூடாதுங்கிறதெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ எல்லாருமே கோயிலுக்கு போகலாம், அந்த நேரத்தை வந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் பெரியாரும் காந்தியும். அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். அப்புறம் இவங்க சொன்னாங்க, ராதிகா மேடம் பேசும்போது சொன்னாங்க, தன்னை புதைத்த காவலாளிக்கு கால் செருப்பு இவங்களே செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்ட்டு. அதுதான் ஒரு சத்தியாகிரகியோட வந்து அம்சம். அது வந்து காலில் எத்தனவங்களுக்கே வந்து காலணி செஞ்சு கொடுத்துருக்காங்க இல்லையா? அது இவங்க சொல்லும்போது சொன்னாங்க, காந்தி போட்ட கண்ணாடி மாதிரி ஆப்பிள் நிறுவனம்.
யாரு அவர் பேரை நீங்க சொல்லிடணும். ஆப்பிள் நிறுவனர் பேரு
ஞாபகம் இல்ல. Steven Apple நிறுவனம் படிச்சது, பட் நேம்
Name.
Stephen Jobs.
ஞாபகம் இல்ல.
Jobs
Stephen Jobs அவருடைய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் பல வருஷம் தங்கியிருந்தார்.
எல்லாம் புது செய்திகளாக இருந்தது. ஆமாம்.
இந்தியாவில் பல வருஷம் தங்கி இங்கே உள்ள ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொண்டு இங்கே என்னென்ன ஞானிகள் என்னென்ன பேசுகிறாங்க இதை பார்த்து அதுக்கப்புறம் அதில் ஒரு மேன்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அங்கே போய் இந்த ஆப்பிள் நிறுவனத்துக்கு முதல் அது முதல் காரணம் வந்து இந்தியா தான். அதனுடைய இதை வந்து இந்தியாவுடைய தாக்கத்தில் காந்தி இருந்தாருங்கிறனால காந்தியோட இதை போட்டிருப்பார். ஸ்டீவ் ஜாப்ஸுடைய இது இருக்கும், தனிப்பட்ட நூல் இருக்கும். அவருடைய இதை பற்றி மட்டுமே சொல்லக்கூடிய, அதாவது கிழக்கு பதிப்பகத்தில் போட்டிருப்பாங்க. அந்த நூல்லாம் நீங்கள் வாங்கி படிக்கணும். ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன சொல்கிறாரு, இப்போ தான் ஜெருசலம் பற்றி சண்டை நிறையா இருக்குது. கயாசா மயாசா இஸ்ரேல் வந்து சண்டை போடுது இல்லையா, ஹமாஸ்.
ஹமாஸ்.
இஸ்ரேல் நாட்டுடைய மொசாட் நிறுவனம் எப்படி இருக்குங்கிற புஸ்தகம்லாம் அதில் இருக்கும். நீங்கள் கற்பனையும் பண்ணிக்க முடியாது. ஒரு ஆண் பெண்ணாகவே உருவாகி பெண்களுக்கு என்னென்ன ஆசாபாசங்கள் குணநலங்கள் இருக்குமோ அதையெல்லாம் கற்றுக்கிட்டு வேற்று நாட்டில் போய் எந்த நாடு இஸ்ரேலை வந்து மோசமாக நடத்தி குண்டு போட்டு ரொம்ப கேவலப்படுத்தி நடந்ததோ அதை இஸ்ரேல் நாட்டு அந்த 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 நிறுவனம் வந்து அந்த நாட்டவே வேறறுத்து செயல்படுறதாக்கு இந்த ஆண் வந்து பெண்ணாக நடந்து அந்த நாட்டுடைய இராணுவ ரகசியங்கள் அப்புறம் ராக்கெட் ரகசியங்கள் எங்க இருக்கும் அவரை சந்திச்சு அவர் கூடவே இருந்து பழகி பயணப்பட்டு அந்த ரகசியத்தை பூரா தூக்கிட்டு வந்துருவாங்க. எப்படி இருக்கு பாரு. இது எல்லாம் எங்க இருக்கும்? ஸ்டீவ் ஜாப்ஸ் பத்தி, இந்த மொசாட் பத்தி எல்லாமே சின்ன நூலா இருக்கும். நீங்க சீசர் பத்தி கூட படிக்கலாம். யார் யாரை பத்தி படிக்கணும்னு நினைக்கிறோம். கப்பலோட்டிய தமிழன் வஉசி அவரை பத்தியும் படிக்கலாம். பெரியார் யாரை பத்தி நீங்க படிக்கணும். சவுக்கு சங்கர் இப்ப ரொம்ப பிரபல்யமா இருக்கிறார். சவுக்கு சங்கர் அவரை பத்தி பேசினா கூட அந்த புத்தகத்துல இருக்கும், நமக்கு தெரிஞ்சிருக்காது. 2G spectrum வழக்கு 1 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்தி, ஆனா அங்க நடந்தது என்ன அப்படின்னு 2G spectrum வழக்கு சுப்பிரமணியன் சுவாமி வச்சு எழுதியிருப்பார். இந்த நூலெல்லாம் படிச்சோம் பிரமாதமா இருக்கும். படிச்சா அறிவு வளரும்.
வாசியுங்கள், வாழ்க்கை வசப்படும்.
வானம் வசப்படும்,
வாழ்க்கை.
வானம் வசப்படும். நம்ம உயரம் எது? வானம் உயர்வாம் நம் உயர்வு. இன்னைக்கு தான் நான் பேசினேன். சரிங்களா?
அப்புறம் காந்தி எப்படி திருட்டு தம் அடித்தார், அதுக்கு எப்படி மன்னிப்பு கேட்குற தைரியம் வந்துச்சு இல்லையா?
நீங்க ஆட்டிக்கிட்டே எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஒரே மாதிரி வச்சா தான் தெரியும், பார்க்க முடியாது.
அதுதான் மெயின். அது வந்து அவர் வந்து தவறு செஞ்சது பெருசில்லை, அதற்கு வந்து மன்னிப்பு கேட்கணும், அதை உணர்ந்து திருந்துறார் இல்லையா, அதுக்கு வந்து தைரியம் வேணும். அதுக்கு நீங்கள் பாரதியார் துணை கழிச்சது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
மிகப்பெரியது இன்டர்பிரிட்டேஷன்.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்ம ஒரு படிக்கிற இலக்கியம் படிக்கிறோம், ஒரு மனுஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு கடையை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு ஊரில் போய் கொள்முதல் பண்ணுற சரக்கு தெரியும்.
அந்த சரக்குகள் பார்த்தா இதே சரக்கு அடுத்த ஊரில் என்ன, இப்போ நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், 90 ரூபா இங்கே சாப்பாடு, அங்கே 110 ரூபா சாப்பாடு, இங்கே 120 ரூபா சாப்பாடு. எந்த சாப்பாட்டு தரத்தை வச்சு அடையாளப்படுத்திடுறோம். ஒரு கார் வாங்கினீங்கன்னா சிசி, அதோட கெப்பாசிட்டி, அதோட ஹார்ஸ் பவர், இதெல்லாம் வச்சு தான் காரை தீர்மானிப்பாங்க. இது சடனா, ஹேட்ச்பேக்கா, எஸ்யூவியா, அப்படி நிறைய தீர்மானம் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு ஜவுளி கடையில் போய் உங்கள் துணி எடுத்தாலும் 110 ரூபாய் கொடுக்குற எதை பிடிக்கணுங்கிற உயரத்தை பார்க்கலாம். அந்த உயரத்தை பார்க்க பார்க்கத்தான் நீங்கள் படிக்கிறதுக்கு உண்டான அறிவு தெரியும். நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அந்த உயரம் சர்வசாதாரண கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். நம்ம விட்டு போனோம், இத்தனை வருஷமாக விட்டு போன வாழ்க்கை இருக்கு இல்லையா, இத்தனை வருஷமாக நம்மளுடைய விட்டு போன நம்மளுடைய தொழில் திறமை இருக்கு இல்லையா, சக மனிதனோட சகிச்சு பழகக்கூடிய தன்மை இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஈஸியாக கைவிடும். அந்த வாழ்க்கை வாழ்கிறத சாதாரண வாழ்க்கை, அசாதாரணமான. I am not an ordinary man. யார் ஆர்டினரி? அதான்
இல்லை, சகோதரி சொல்லும்போது சொன்னாங்க, ரவுலட் சட்டம்.
சரோஜினி ரவுலட் சட்டம்,
ரவுலட் சட்டங்கிறது ஒரு ரவுடி சட்டம். அது வந்து விசாரணை இல்லாமல் வந்து கைது பண்ணலாம், பிடிவாரண்ட் இல்லாமல் வந்து அரெஸ்ட் பண்ணலாம். என்ன அது 2 வருஷத்துக்கு எந்த விதமான கோர்ட்டுக்கு போகாமலே வந்து 2 வருஷம் வச்சுருக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிகப்பெரிய மூர்க்கமான செயல். அதை எதிர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை அவர் கொண்டு வந்தாங்க. அதுக்காக வந்து பெரிய பெரிய பதவியில் இருந்தவங்களாம் தங்களுடைய பதவியில் ராஜினாமா பண்ணாங்க, அவங்களுக்கு கொடுத்த பட்டங்களை துறந்தாங்க. ஏன்னா அப்படிலாம் வந்து அந்த சுதந்திர போராட்டத்தில் அவங்கள கலந்துக்கிட்டாங்க. அதுக்கு பெரிய உந்து சக்தியாக இருந்தது காந்தியோட அந்த அஹிம்சை போராட்டம் தான். என்ன இப்படி நீங்கள் எல்லாருமே வந்து நல்லாவும் பேசுனீங்க, நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னீங்க, சந்தோஷமாக இருந்தது. மேடம் சொல்லும்போது ஆரம்பத்தில் சொல்லும்போது சொன்னாங்க, நம்மளுடைய தாரக மந்திரம் இந்த வருஷத்தில் என்னென்னா
காந்தியம் போற்றுவோம்.
காந்தியத்தை போற்றுவோம், அறவழியில் நடப்போம்.
அருணகிரி.
காந்தியத்தை போற்றுவோம், அறவழியில் நடப்போம் அப்படிங்கிறது உங்களுடைய தாரக மந்திரம். உங்களுடைய நம்மளுடைய தாரக மந்திரம். அதாவது காந்தியத்தை வாழ்க்கையிலையும் கடைப்பிடிக்கணும் அப்படிங்கிறதான் நமக்கு வந்து இது பண்ணுறாங்க. அதில் வந்து என்னென்னா, எல்லோரும் கேலியாக கூட சொல்லுவாங்க, காந்தியை ஃபாலோ பண்ண முடியுமா, எல்லாருமே காந்தியாகிட முடியுமா, எத்தனை பேர் காந்தியத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, இப்போ நடைமுறையில் எப்படி அதெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கேள்வி பண்ணுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் வந்து வாய்மை, நேர்மை, அகிம்சை இந்த மூணும் சேர்ந்த ஒரு அறவழியில் நம்ம நடந்து அவருடைய ஆதியம் போராட்டத்துக்கான ஆயுதம் எது வந்துன்னா சத்தியாகிரகம். சத்தியாகிரகங்கிற ஆயுதம். சத்தியாகிரகம்னா என்னது? எதிர்க்காமல் எதிர்க்கிறது. அதை வந்து எந்த ஒரு சட்டம் எதுவும் கொண்டு வந்தாலும் வந்து வந்து அதை எதிர்க்கணும். அதே சமயத்தில் வந்து அதுக்கு கத்தி கபடான்னு தூக்கிட்டு போகாமல் வந்து என்ன நேர்மையான வழியில் நம்ம எதிர்ப்பை காட்டணும். அதுக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை ஏற்றுக்கணும். திருப்பி திருப்பி அதை வந்து செய்யணும். ஆனால் அந்த தவறுகள், அந்த அந்த சட்டத்தை எதிர்த்து நம்ம திருப்பி திருப்பி அதை செய்யணும். நூற்றுக்கணக்காக ஆயிரக்கணக்காக செய்யும்போது எவ்வளோ பேரை தான் அவங்க சிறையில் போடுவாங்க. அப்படிங்கும்போது அவங்க இதை பொறுக்க முடியாமல் ஒரு கட்டத்தில் வந்து அந்த தவறுகளை அந்த அரசாங்கமே திருத்திக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சத்தியாகிரகம். இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது தான் காந்தியோட இது. ஆனால் இந்த மாதிரி செய்ய வாழ்க்கையில் வந்து கடைப்பிடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காந்தி மாதிரி ஆட்கள்லாம் வந்து காந்தி என்ன, காந்தி வந்து இதை சொன்னார், வாய்மை நேர்மை அகிம்சைன்னு காந்தி சொன்னார். புத்தர் வந்து என்ன சொன்னார்? ஆசையே அழிவுக்கு காரணமாக அப்படின்னு சொல்லி புத்தர் சொன்னார். இயேசு என்ன சொன்னார்? உன்னுடைய பகைவனை நீ நேசி அப்படின்னு சொன்னார். இவங்க சொல்கிறதெல்லாம் இப்போ யாரும் கடைப்பிடிக்கிறாங்கிறா இல்லை. ஆனால் இதுக்கெல்லாம் தேவை இருக்குங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி மகான்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு அவங்க நினைக்கிறதில்ல. இதை சொல்ல வேண்டியது என் கடமை, இதுபடி நான் வாழ்ந்து காட்டுறேன்னு சொல்லி அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. அதுபடி நம்ம வாழ்ந்து காட்டணும். வாழ்ந்து காட்டுறது ஈஸியாக அப்படின்னா ஈஸி தான். ஏன்னா இதுக்கு வந்து இல்லை.